Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு ஆரோக்கியமான செய்முறையில் சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பொடி வகை ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வரகும் சாமையும் சேர்த்து ஒரு டேஸ்டியான இட்லி பொடி செய்ய போகிறோங்க. அதில் வந்து நம்ம அரை கப் சாமை அரிசி எடுத்துக்கலாங்க. அரை கப் வந்து வரகரிசி சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரிசி வந்து நான் ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இது வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நமக்கு வந்துட்டு சிறுதானிய அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. ஃபேன் காற்றுல காட்டன் கிளாத் விரித்து நல்லா உலர வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு உலர வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பார்த்தீங்களா, இப்படி விழுகணும், இப்படி பிடிச்சிட்டு விட்டு இந்த அளவுக்கு உலர வச்சா போதுங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுட்டேங்க. இது வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா ஸ்பீடாக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் சூடாயிரும், ஆனால் நல்லா வறுபடாதுங்க. அதனால் நம்ம மீடியமாக வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு கமகமான்ட்டு ஒரு வாசம் வருது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொறு பொறுன்னு இருக்குங்க. இப்படி ரெண்டு எடுத்து வாயில் போட்டிங்க அப்படின்னா நல்லா பொறு பொறுன்னு பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இருக்கணுங்க. நம்ம சாப்பிடும்போது நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னு தெரியுங்க. இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. சாப்பிட்டுட்டே பேசுறதுனால ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வரகரிசி எடுத்த அதே கப்பில் வந்துட்டு அரை கப் உளுந்து எடுத்துக்கலாங்க. உளுந்து வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு செவக்க வறுபட்டு வரணும். இப்போ நம்மளுக்கு உளுந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அதே கடாயில் மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகு வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஜீரகம் வந்து சீக்கிரமாக பொரிஞ்சிடுங்க. மிளகு கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம ஜீரகம் சேர்த்திக்கலாம்.
இப்போ மிளகு கொஞ்சம் சூடாயிடுச்சுங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஜீரகம் அரை ஸ்பூன் தான் சேர்த்திருக்கேங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு வந்து நம்ம அரை ஸ்பூன் ஜீரகம் கரெக்டாக இருக்கும். ஜீரகம் மிளகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? அடுத்து வந்து நம்ம ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து கலருக்காக. அடுத்து ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது எல்லாமே இப்போ நல்லா வறுத்துக்கலாங்க. மிளகாய் கறிவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே வறுத்து ஒரு தட்டில் சேர்த்திட்டேங்க. இது நல்லா இப்போ சூடாக இருக்குங்க. இந்த சூட்லேயே இந்த ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா அரைவிட்டு வந்துடுங்க. இப்போ இதெல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இட்லி பொடியெல்லாம் வந்து நம்ம நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது, கொஞ்சம் கரகரப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இட்லி பொடி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும், சரிங்களா? இப்போ இதை ஒரு தட்டில் சேர்த்திக்கலாங்க. தட்டில் சேர்த்தி ஆற விட்டுறலாம். ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும் நம்ம அரைச்சோம்னா. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு சிறுதானியத்தில் வந்து அதுவும் வரகு சாமையும் வச்சு நல்லா ஒரு டேஸ்டியான இட்லி பொடி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த இட்லி பொடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுக்கு சுகர் உள்ளவங்க வந்து இந்த இட்லி பொடி வந்து தாராளமாக சேர்த்திக்கலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுவும் நல்லெண்ணெய் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஒரே மாதிரி இட்லி பொடி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் இது போல் இட்லி பொடி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா இது ஒரு மூணு மாதம் வரைக்குமே வச்சு நல்லா யூஸ் பண்ணலாங்க.
வறுக்கிறத மட்டும் நல்லா பக்குவமாக வறுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க இட்லி பொடி கேட்கும்போது அழகாக இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லி பொடி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க, டேஸ்ட் பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. இட்லியாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு இட்லி கூட சேர்த்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சுவையாக இருக்குதுங்க இந்த இட்லி பொடி. அதாவது நான் சொன்ன அளவுகளில் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த இட்லி பொடி வந்து இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாங்க.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.